அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து நாளைக்கு தான் செம்ம சீன் இருக்குது அப்படிங்கிறது. நாளைக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வந்து வீட்டை காலி பண்ணி கிளம்புறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் வந்து எப்படி விஜய் வந்து வீட்டில் தான் இருப்பார். வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த ராகினி இருக்காங்களே, அவங்க வந்து மொட்டை மாடியில் திடீர்னு போய் நிற்பாங்க. நின்னோடனே வீடெல்லாம் காலி பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்க வீடை காலி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுரும். ம எங்கே இவ சொல்கிறது பொய்யா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்ப்பாரு. கண்டிப்பாக அவங்க வந்து எல்லா ஜாமான்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஓடி வருவாருங்க. ஓடி வந்து, ஏன் நீங்கள் வீட்டை விட்டு காலி பண்ணுறீங்க, அதெல்லாம் காலி பண்ணாதீங்க, நீங்கள் போகிறதுனா போங்க, காவேரி எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து பயங்கரமாக சொல்கிறாரு. சொன்னோடனே வந்து குமரன் வந்து கோவம் வந்துடுது. நீ ஏன்டா அதை சொல்கிற, காவேரி இருக்கக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி இங்கே எதுக்கு இருக்கணும், நாங்கள் வீடை காலி பண்ணி போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே, நீ யார்ரா அதை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து பயங்கரமாக சொல்லுவார். அப்போ வீட்டுக்குள்ளேருந்து சாரதா வந்துடுவாங்க. சாரதா வந்து, என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தது பத்தாதா, அதான் என் பொண்ணு வாங்கின காசுக்கு நடிச்சு கொடுத்துட்டால, நீ வந்து எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க எங்களை, நாங்கள் வீடை காலி பண்ணி போகிறோம், எங்களை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது விஜய் வந்து காவேரி காவேரின்னு கூப்பிடுவார். காவேரி வந்து வெளியில் ஓடி வருவாங்க விஜயை பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டியும் யமுனாவும் என்ன பண்ணிடுவாங்க, ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி காவேரியை தர தர தரன்னு வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுவாங்க. பயங்கரமாக வந்து அழுறாரு விஜய். கா காவேரி வா, வெளியில் வா, வெளியில் வா அப்படின்னு சொல்லி காவேரியை போய் நான் பார்க்கணும், அவளை போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை தாண்டி போக பார்ப்பாரு. குமரன் பிடிச்சி சண்டையை போட்டு சட்டையை பிடிச்சி ரெண்டு பேருமே மல்லு கட்டுறாங்க. மல்லு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து மல்லு கட்டிகிட்டு இருக்கும்போது, யார்ரா நீ? அப்போ சாரதா கேட்பாங்க, யார் நீ, என் பொண்ணை பார்க்குறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லும்போது, நான் அவளோட புருஷன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து விஜய் வந்து கத்தி சொல்கிறாரு. அப்போ காவேரி பயங்கரமாக அழுகுறாங்க. அவ்வளோ கஷ்டமாக அவங்களுக்கு இருக்க அழுகுறாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து உன் பொ உன் பொண்டாட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காவேரியை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடறாங்க. விஜய் பயங்கரமாக அழுறாரு. அழுதோடனே தாத்தா வந்து என்ன பண்ணிடுறாரு, வாப்பா விஜய் அப்படின்னு சொல்லி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. கூட்டிகிட்டு போகிறதுக்கு, இல்லை தாத்தா காவேரிகிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோடனே, இல்லைப்பா அவங்க வந்து வீடை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, நீ வா அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் விஜய் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. வாசல்லையே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது காவேரி வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்து தா காவேரி எங்கேயும் போ போனாலும் நான் வந்து அவளை விடமாட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக விஜய் வந்து மொட்டை மாடியில் போய் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பார். ஃபீல் பண்ணிகிட்ருக்கிற டைமில் ஒரு சின்ன பேக்கோடு வந்து காவேரி வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே அப்போ வந்து தாத்தா வந்து விஜய் விஜய் தா காவேரி வந்திருக்கா வா அப்படின்னு சொன்னோடனே குழந்த மாதிரி மொட்டை மாடியிலேருந்து மேலே ரூம்லேருந்து ஓடி வருவாருங்க. ஓடி வந்து காவேரி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவ்வளோ பயங்கர சந்தோஷத்தில் வருவார் விஜய். வந்தோடனே தாத்தா மூஞ்சியை பார்த்துட்டு அமைதியாக நின்றுருப்பாங்க காவேரி. அப்போ வந்து விஜய் வந்தோடனே பயங்கர ஹாப்பியாகிடுவார் விஜய். அதுக்கப்புறமா வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட தான் வந்து சாவி கொடுப்பாங்க. இந்தாங்க சாவி கொடுத்துட்டு போகலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவுமே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருங்க. பயங்கர மனசு கஷ்டமாயிருச்சு விஜய்க்கு. அதுக்கப்புறமா வந்து சாவியை வாங்க மாட்டார் விஜய். வாங்காமல் இருக்கும்போது காவேரியை பார்த்துட்டு அவ்வளோ வருத்தப்படுறாரு. தாத்தா வந்து என்னம்மா காவேரி அப்படின்னு சொல்லும்போது காவேரி எதுவுமே பேசாமல் என்ன பண்ணுறாங்க, சாவியை விஜய் கையில் கொடுத்துட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. காவேரி காவேரி அப்படின்னு விஜய் வந்து கூப்பிட்றாரு. அவரும் அடுத்த வார்த்தை பேச முடியல அவர்னால. அதுக்கப்புறமா வந்து காவேரி காவேரி கூப்பிடாம அவங்க அழுதுகிட்டே வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாருங்க. அப்போ தான் தாத்தா மடியில் படுத்துட்டு அழுறாரு. அந்த சீன் வருது பாருங்க. அப்பா முடியலை நாளைக்கு அந்த சீன் வருது. வந்ததுக்கப்புறமா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாரு. சரி ஓகே போயிட்டாங்களா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் தா தாத்தா வந்து கொஞ்சம் மனசை க விஜயோட மனசை வந்து இது பண்ணி சரி பண்ணிடலாம்ப்பா, நீ கவலைப்படாத, இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து விஜய்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் விஜயால் ஒன்றுமே பண்ண முடியல. பயங்கரமாக அழுறாருங்க. அழுதுட்டு காவேரி போயிட்டா தாத்தா, காவேரி என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. நிஜமாவே தாத்தா அந்த இடத்துல ஒரு ஆள் தாங்க இருக்கார் விஜய்க்கு, வேற யாருமே இல்லை அப்படிங்கிறதான். ஆனால் ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் இந்த காவேரி வந்து எதுவுமே பேசாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிறது பெரிய வருத்தமான விஷயம். அவங்க அம்மா அந்த மாதிரி ஒரு கோவத்தில் இருக்காங்க அப்படின்னால அவங்களுக்கு வந்து பேச முடியாத சுச்சுவேஷனு. ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் இந்த தப்பை பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால வந்து அவங்க வந்து கோவத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத. ஆனால் விஜய் இந்த அளவுக்கு அவங்க வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து காவேரி எடுத்து சொல்லலாம். அவரையே நீங்கள் அசிங்கப்படுத்துகிறீங்க, ஒரு வருஷம் நான் இருக்கணும்னு அக்ரிமெண்ட் போட்டேன் வந்துட்டேன், அதுக்கப்புறம் அவரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ்டே ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் பேசலாம். பேசினா அவங்க அம்மா வந்து காவேரியை பேச விடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரியை வாய மூடு அப்படின்றாங்க இல்லையா, அதனால் வந்து அவங்க எதுவுமே பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கா கங்கா வந்து கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் ஆஃபீஸுக்கு வந்து நம்ம போய் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு அதை அதை வந்து அடுத்து எடுக்கிற முடிவு. நாளைக்கு முடிவில் வந்து விஜய் பயங்கரமாக அழ வச்சுட்டு போயிட்டாங்க காவேரி. கண்டிப்பாக வந்து அது வந்து நிஜமாவே தாங்க முடியாத வலியாக இருக்குது. ஒரு பையன் அழுதா வந்து அவ்வளோ கஷ்டங்க. பொண்ணு அழுதா கூட நமக்கு வந்து தெரியாது, பையன் அழுதா அவ்வளோ வலிக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க?